ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 18வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். இந்த பாசுரத்திலே மதுரகவி ஆழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுஜர் என்பதை காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். ஏற்கனவே ஆழ்வார்கள் வரிசை பார்த்து வந்தோம். அதுல நம்மாழ்வார சொல்லியாச்சு. நம்மாழ்வாருக்குள்ளேயே மதுரகவி ஆழ்வாரும் அடக்கம். அப்புறம் மீண்டும் ஏன் மதுரகவி ஆழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுஜர்னு குறிப்பிட வேண்டும்னா ஒரு சின்ன காரணம் இருக்கு. மதுரகவி ஆழ்வார் ஆச்சாரிய நிட்டர். ஆச்சாரியனே எனக்கு தெய்வம். மற்ற ஆழ்வார்கள்லாம் தெய்வத்தை தெய்வம்னு சொன்னா, மதுரகவி ஆழ்வார் ஒருவருக்கு மட்டும் என்ன வித்தியாசம்னா, அந்த தெய்வத்தையே எனக்கு காட்டி கொடுத்தவர் அடியேனோட ஆச்சாரியன் நம்மாழ்வார். அந்த ஆச்சாரியனே தெய்வம்னுட்டார். அப்ப தெய்வத்தை தெய்வம் என்றவர்கள் மற்ற ஆழ்வார்கள், அந்த தெய்வத்தை காட்டி கொடுத்த ஆச்சாரியனையே தெய்வம் என்று சொன்னவர் மதுரகவி ஆழ்வார். அந்த வழியில ராமானுஜரும் ஆச்சாரியனே தெய்வம் என்பதை உலகத்துக்கெல்லாம் உபதேசித்தார். அப்ப அந்த பொருத்தம் இருப்பதாலே தனியாக ஒரு பாசுரம் அமைத்து மதுரகவி ஆழ்வாரின் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்பதை காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார் ராமானுஜ நூற்றந்தாதியின் 18வது பாசுரம். எய்தற்கு அரிய மறைகளை ஆயிரம் இன் தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்கள் எல்லாம் உய்தற்கு உதவும் இராமானுசன் எம் உறுதுணையே. எய்தற்கு அரிய மறைகளை ஆயிரம் இந்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் இராமானுசன் எம் உறுதுணையே. இங்க அழகான வேறுபாடு பாருங்கள். திருமங்கை ஆழ்வாரை பத்தி சொல்லும் போது திருக்கண்ணமங்கை பெருமாள்னு ஒரு பெருமாளை சொல்லி அந்த பெருமாளை பாடியவர் திருமங்கை ஆழ்வார், அந்த திருமங்கை ஆழ்வாருக்கு இனியவர் ராமானுஜர்னார். ஆனா இந்த பாட்டு எப்படி வச்சுட்டார்? மதுரகவி ஆழ்வாருக்கு தெய்வம் யாரு? நம்மாழ்வார். அதனால பாட்டுல முதல்ல அந்த தெய்வமாக நம்மாழ்வாரை சொல்லி தெய்வமாகிய நம்மாழ்வாருக்கு பக்தராக இருப்பவர் மதுரகவிகள். அந்த மதுரகவிகளோடு அருள் பெற்றவர் ராமானுஜர். அப்படித்தான் பாட்டு 3 படிகளாக அமைந்திருக்கிறது. பாட்டு அப்படியே 3 பகுதியா பிரிச்சுக்கோங்க. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இந்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபன் முதல் பகுதி.
சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர், அந்த பெரியவர் தான் மதுரகவிகள், ரெண்டாவது பகுதி. பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் இராமானுசன் எம் உறுதுணையே, இது பாட்டின் மூன்றாவது பகுதி. ஒவ்வொரு பகுதியா பார்த்துருவோமா? அப்ப முதல் பகுதி நம்மாழ்வார், ரெண்டாவது பகுதி மதுரகவி ஆழ்வார், மூணாவது பகுதி ராமானுசர். முதல் பகுதி எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இந்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபன். நம்மாழ்வார் என்ன பண்ணார்னா வேதங்களை எல்லாம் தமிழாக்கம் பண்ணி தமிழிலே 1000 திருவாய்மொழி பாசுரங்களாக திராவிட வேதம், திராவிட வேத சாகரம் என்னும்படியாக தமிழ் வேதமாக பாடி கொடுத்தார். எப்படிப்பட்ட அரிய சம்ஸ்கிருத வேதங்களைனா எய்தற்கு அரிய, எய்தற்கு அப்படின்னா புரிந்து கொள்வதற்குன்னு அர்த்தம். அரியனா கடினமான, எய்தற்கு அரியனா இந்த சம்ஸ்கிருத வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், அதை சார்ந்த உபனிஷத்துகள், இதெல்லாம் எய்தற்கு அரிய, புரிந்து கொள்வதற்கே கஷ்டம். ஏன்னா ஒண்ணு அனந்தாவை வேதாகான்னு வேதங்களுக்கு எல்லையே கிடையாது. இது எவ்வளவுங்கிற எண்ணிக்கையே நமக்கு தெரியாது. இல்லையே இவ்வளவுதான் புத்தகத்துல இருக்கேன்னா அது வெளியிடப்பட்டது அவ்வளவு. இது இல்லாமல் இன்னும் பகவான் திருவுள்ளத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ வேத பகுதிகள் இருக்கலாம். நாளைக்கு புதுசா யாராவது ரிஷிகள் வந்து அந்த மந்திரங்களை கண்டு நமக்கு வழங்கலாம். அதனால இதை பத்தி நிறைய ஆராய்ச்சிகள் நம்ம பெரியோர்களே காட்டியிருக்கா. அனந்தாவை வேதாகா, வேதத்தின் நிறைய பகுதிகள் இன்னும் வெளியிடப்படாமல் இருக்கு, சிலது லோகத்துல பிரச்சாரம் இல்லாம போச்சுன்னு. அப்ப அளவு கிடையாது. ரெண்டாவது, அந்த வேதத்தை கற்பதற்கும் ஒரு சிலருக்கு அதிகாரம் இருக்கு, ஒரு சிலருக்கு அதிகாரம் இல்லை. இது வேற ஒரு பிரச்சனை. அடுத்து, கற்கக்கூடிய அதிகாரம் பெற்று ஒருவர் போய் கற்றாலும் அர்த்தத்தை எல்லாம் நேரடியா சொல்லாது, மறைச்சு மறைச்சு தான் சொல்லும். அதனாலதான் எய்தற்கு அரிய மறைகளைன்னு அந்த வார்த்தை பாருங்க. மறைனா வேதம்னு அர்த்தம். ஏன் அதுக்கு மறைன்னு பேருனா மறைச்சு மறைச்சு தான் சொல்லும், நேரா சொல்லாது. அப்படியே மறைச்சு சொல்லி அதை ஆச்சாரியன் மூலம் நாம கேட்டாலும் கூட அதை புரிந்து கொள்வதுங்கிறது கஷ்டம். ஏன்னா அதுக்கு நிறைய அங்கங்கள்லாம் நமக்கு தெரியணும். இந்த பேசிக் நாலேஜ் இருந்தாதான் அந்த வேதத்தின் கருத்து புரியும். அப்ப எய்தற்கு அரிய மறைகளை தெரிஞ்சுக்கிறதும் கஷ்டம், எல்லையிலும் அடங்காது, ஒரு சிலரால் தான் கற்க முடிகிறது. அதுலயும் அர்த்தத்தை மறைச்சு சொல்றது, மறைச்சு சொன்ன அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த மறைகளை, அந்த வேதங்களை எங்க நம்மாழ்வார் என்ன பண்ணார்னா 1000 இன்தமிழால் 1000 பாசுரங்கள் திருவாய்மொழி பாடினார். அதுவும் எப்படி இன் தமிழ், இனிமையான தமிழ்ல பாடினார். இப்ப அதுக்கு என்னென்ன குறைகள் சொன்னோமோ அது எல்லாத்தையும் நிறைய மாத்திட்டாரா நம்மாழ்வார். எப்படின்னு பாருங்க. அது எல்லையில் அடங்காதுன்னு சொன்னோமா, வேதங்களுக்கு அளவில்லைன்னு. ஆனா திருவாய்மொழிக்கு அளவு உண்டு. 1000 1000 பாசுரங்கள்னு பாடிட்டார். அப்ப இந்த 1000 தெரிஞ்சுண்டா எல்லையில் அடங்காத வேதத்தின் அர்த்தமே புரிஞ்சிடும். அப்ப 1000 எண்ணிக்கைக்குள்ள அடக்கிட்டார். அடுத்து என்ன பண்ணார், அந்த வேதம்ங்கிறது ஒரு சிலரால் தான் கற்க முடியும். இல்ல தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியை அவர் ஆணோ பெண்ணோ, எக்குலத்தை சேர்ந்தவரோ, படித்தவரோ படிக்காதவரோ, ஏழையோ பணக்காரரோ, யார், இந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. இட்டத்தோடு ஆச்சாரியனுடைய சம்பந்தம் பெற்றுக்கொண்டு ஆச்சாரியன் அனுகிரகத்தோடு கற்க வரக்கூடிய எல்லோருமே, ஆசை உள்ள எல்லோருமே திருவாய்மொழியை கற்க முடியும். அப்ப அதிகாரத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டார். அடுத்து அதையும் எப்படி அமைத்தார்னா, மறைத்தெல்லாம் சொல்லல, இன் தமிழால், இனிமையான தமிழ்ல தெளிவாக சொன்னார். அதுவும் நமக்கு புரியும்படியாக எடுத்து சொன்னார். ஏன்னா திருவாய்மொழி பாசுரங்களை கேட்கும் போது நன்னா பகவானுடைய பெருமையை புரிந்து கொள்கிறோமே. இப்போ உபனிஷத்து பகவானை ரொம்ப பெரியவன், ஏஷத்துவா அதிவதத்தி எஸ் சத்தியேன அதிவததி சோகம் பகவத் சத்தியேன அதிவதானீதி என்றெல்லாம் எத்திர நான்யத் பஷ்யதி நான்யத் ஸ்ருணோதி நான்யத் விஜானாதி ச பூமான்லாம் சொன்னா புரியல. அதே பகவானை தமிழ்ல பாடி கொடுக்கிறார் நம்மாழ்வார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதழன் மனநேங்கும் போது பாட்டும் இனிமையா இருக்கு, அர்த்தமும் நல்லா தெளிவா இருக்கு. அதனாலதான் இன் தமிழால் அப்ப இனிமையாகவும் பாடி கொடுத்தார். வேதம் இனிமைதான், ஆனா அந்த வேதத்தின் ஸ்வரம் கேட்பதற்கு இனிமையா இருக்குமே ஒழிய அர்த்தம் உடனே புரியாது. ஆனா ஆழ்வார் பாசுரத்துக்கு அந்த கூடுதல் இனிமை எதனாலன்னா இன் தமிழ்லையும் பாடியிருக்கார், அந்த அர்த்தமும் சுவைக்கிறோம். அப்ப சொல் நயம் பொருள் நயம் ஒரு சேர ரசிப்பதாலே அந்த இனிமையும் கூடியிருக்கு. அப்ப எய்தற்கு அரிய மறைகளை, கஷ்டமான வேதங்களை ஆயிரம் இன் தமிழால், ஆயிரம் இனிமையான தமிழ் பாசுரங்களாலே நமக்கு பாடி கொடுப்பதற்காக செய்தற்கு அதையெல்லாம் என்ன பண்ணாரா, செய்தல் அப்படின்னா இயற்றுதல்னு அர்த்தம் இந்த இடத்துல. ஆயிரம் இன்தமிழால் செய்தற்குன்னா தமிழ் பாசுரங்களாக இயற்றி பாடி நமக்கு அருளுவதற்காக உலகில் வரும் சடகோபனை, உலகில் இந்த பூமியிலே அறியாமை சூழ்ந்த இருள் தருமாங்காலம்னு சொல்லக்கூடிய இந்த பூமியிலே வரும் வந்து அவதாரம் செய்த சடகோபனை, சடகோபன் என்பவர் நம்மாழ்வார். அப்படி உலகிலே வந்து அவதரித்தவர் நம்மாழ்வார். நம்மாழ்வார் அவதாரம் பண்ணதே எதுக்குன்னா வேதங்களை எல்லாம் தமிழ் பாசுரங்களாக பாடிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மாழ்வார் பூமியிலே அவதரித்தார். ரொம்ப சுவையா சொல்லுவா, பெருமாள் மந்தரமலைய மத்தா போட்டு திருப்பாற்கடலை கடைஞ்சு தேவாமிர்தத்தை தேவர்களுக்கு தந்தார். நம்மாழ்வார் தன் நாக்கையே மத்தா போட்டு வேதம்ங்கிற கடலை கடைந்து அதிலிருந்து திருவாய்மொழிங்கிற அமுதத்தை எடுத்து அடியார்களுக்கெல்லாம் ஆறாவமுதமாக தந்தார் என்று பெரியோர்கள் ரசிப்பார்கள். அப்ப இதற்காகத்தான் செய்தற்கு, இதை இயற்றுவதற்காகத்தான் உலகில் வரும் இந்த பூமியில் வந்து அவதரித்தவர் சடகோபன்னு போற்றக்கூடிய நம்மாழ்வார். இதுல ஆனா ஒரு விஷயம் இருக்கு, உலகில் வந்த சடகோபன்னு சொல்லல, உலகில் வரும் சடகோபன்னு சொல்லியிருக்கார். வருங்கிறது நிகழ்காலம், பிரசன்ட் டென்ஸ் தானே. வந்தன்னு சொன்னாதான் பாஸ்ட் டென்ஸ். நம்மாழ்வார் எப்பவோ பூமியில அவதரித்தார். அப்ப வந்த சடகோபன்னு சொல்லாமல் இப்போ ஏதோ அவதாரம் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி வரும் சடகோபன்னு இருக்கேன்னா பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானத்தில் காட்டுகிறார், இல்ல நம்மாழ்வார் பூமியில வந்துட்டே தான் இருக்கார், இருந்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா இப்போ ஆழ்வார் திருநகரியிலே நம்மாழ்வார் இல்ல, அவர் வைகுண்டம் போயிட்டார் நாம சொன்னாலும் கூட எத்தனையோ திவ்ய தேசங்கள்ல விக்கிரக வடிவில் நம்மாழ்வார் எழுந்தருளி கொண்டுதான் இருக்கிறார். இன்னைக்கும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டுதான் இருக்கிறார். ஏன் நம்ம ஒத்தத்தருடைய இல்லங்களிலும் ஒரு விக்கிரக வடிவில் நம்மாழ்வார் எழுந்தருளி கொண்டுதான் இருக்கிறார். இன்னொருத்தர் புதுசா ஒரு வீடோ கோவிலோ கட்டினாலும் அங்கேயும் நம்மாழ்வார் வரத்தான் போகிறார். ஆகையினாலதான் வரும் சடகோபனை அவர் எப்போதும் இந்த பூமியில நம்மோடு இருந்து கொண்டுதான் இருப்பார். நமக்கு அனுகிரகம் பண்ணி ஞானத்தை கொடுத்து பக்தியை கொடுத்து மோட்சம் தரத்தான் போறார். அப்படிப்பட்டவர் நம்மாழ்வார். கஷ்டமான வேத கருத்துக்களை எளிய தமிழில் இனிய தமிழில் பாடி கொடுப்பதற்காக உலகிலே வந்தவர் சடகோபன் நம்மாழ்வார். பாட்டின் முதல் பகுதி. இப்ப ரெண்டாவது பகுதி, இது மதுரகவி ஆழ்வாரை பத்தி. மதுரகவி ஆழ்வார் எப்படிப்பட்டவர்னா, சடகோபனை, இந்த சடகோபனாகிய நம்மாழ்வார் இருக்காரே, ஷடவாயு என்பதுதான் இந்த ஜீவாத்மாவை உலகியல் விஷயத்தில் அழுத்தும். அந்த ஷடவாயு என்ற உலகியல் வாயு மீது கோபம் கொண்டு எட்டி உதைத்து அதை வென்றவர் சடகோபராகிய நம்மாழ்வார். அந்த சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும், அந்த நம்மாழ்வாராகிய சடகோபனை சிந்தையுள்ளே, தன்னுடைய சிந்தைக்குள்ளே மனத்திலே பெய்தற்கு, இந்த இடத்துல பெய்தல்னா தியானம் செய்தல்னு அர்த்தம். சிந்தையுள்ளே பெய்தற்கு மனதில் நம்மாழ்வாரை வைத்து தியானிப்பதற்கு இசையும், இசைதல்னா விருப்பம்னு அர்த்தம். இசையும் அப்படின்னா விரும்பக்கூடிய. மதுரகவிக்கு ஒரே ஒரு விருப்பம் என்னன்னா, நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடி திரிவனேன்னு எப்போதும் நம்மாழ்வாரை தியானித்துக் கொண்டு அவர் குறித்த பாசுரங்கள் அல்லது அவர் பாடிய பாசுரங்கள் இதை சேவிக்கணும் தான் ஆசைப்பட்டார். அதனால சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும், நம்மாழ்வாரை உள்ளத்தில் வைத்து தியானிக்க விரும்பக்கூடிய மதுரகவின்னு சொல்லல, பெரியவர்னு சொல்லிட்டார். ஏன் மதுரகவிகள்னே சொல்லிடலாமே, அவரை ஏன் பெரியவர்னு குறிப்பிடணும்? இதற்கு ரொம்ப சுவையாக மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். என்ன வியாக்கியானம்னா, பொதுவா நம்மாழ்வாரைத்தான் பெரியவர் பெரியவர்னு சொல்லுவா. நம்ம சம்பிரதாயத்துல பொதுவா பெரியவர் பெரியார் இதெல்லாம் வந்து நம்மாழ்வாரைத்தான், வைணவ நெறியில நம்மாழ்வாரைத்தான் குறிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நம்மாழ்வார் பெருமாளை பார்த்து பெரிய திருவந்தாதியில ஒரு கேள்வி கேட்டார். நீ பெரியவனா நாம் பெரியவனான்னு நாராயணனை பார்த்து கேட்டார் நம்மாழ்வார். நாராயணன் சொன்னார், மண்ணுலகம் விண்ணுலகம் எல்லாத்தையும் நான் தான் தாங்குறேன், நான் தான் பெரியவன்னார். நம்மாழ்வார் சொன்னார், இல்ல உன்னை விட நான் தான் பெரியவன், நீ இந்த பூமியை தாங்குவதால் நீ பெரியவன்கிற, பூமியை தாங்கும் உன்னையே என் உள்ளத்துல வச்சு நான் தாங்கின்னு இருக்கேனே, உன்னை விட நான் பெரியவன் தானே. புவியும் இரு விசும்பும் நின்னகத்த நீ என் செவியின் வழி புகுந்து என்னுள்ளாய் அவிவின்றி யான் பெரியன் நீ பெரிய என்பதனை யார் அறிவார் உன் பெருகு நேமியாய் உள்ளுன்னு பெருமாளுக்கே பதில் சொன்னவர் நம்மாழ்வார். இப்போ உலகத்தை தாங்கும் பெருமாள் பெரியவர், பெருமாளையே தாங்கும் நம்மாழ்வார் ரொம்ப பெரியவர். அந்த நம்மாழ்வாரையே உள்ளத்திலே மதுரகவிகள் தாங்கின்னு இருக்காருன்னா அப்ப உண்மையில ரொம்ப பெரியவர் யாரு? அதனாலதான் திருவரங்க தமுதனாருடைய இந்த பாட்டு பாருங்க, சடகோபனை அந்த நம்மாழ்வாரை சிந்தையுள்ளே தன் உள்ளத்துக்குள்ளே பெய்தற்கு இசையும் தியானம் பண்ணி உள்ள எழுந்தருள பண்ண விரும்புறாருன்னா பெரியவர் இவர், நம்மாழ்வாரை விட பெரியவர்ப்பா. அப்போ உலகத்தை விட பெரியவர் பெருமாள், பெருமாளை விட பெரியவர் நம்மாழ்வார், அந்த நம்மாழ்வாரை விட பெரியவர் மதுரகவி ஆழ்வார். அதை உணர்த்தத்தான் மதுரகவிகள்னு சொல்லாம பெரியவர் என்று அவரை குறிப்பிட்டார். இது பாட்டின் இரண்டாவது பகுதி. அப்ப நம்மாழ்வாரையே உள்ளத்தில் வைத்து தாங்கக்கூடிய பெரியவர் மதுரகவி ஆழ்வார். இப்ப பாட்டின் மூணாவது பகுதி, நம்ம ராமானுஜர் யாருன்னா பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும். ராமானுஜர் என்ன பண்ணாராம், அந்த மதுரகவி ஆழ்வார் தான் பெரியவர்னு நமக்கு புரியணுமே, நமக்கு புரிய வைப்பதற்காக அந்த பெரியவராகிய மதுரகவிகளுடைய சீரை, சீர்னா மங்கள குணங்கள்னு அர்த்தம். மதுரகவி ஆழ்வாருக்கு இருந்த அந்த ஆச்சாரிய பக்தி உள்ளிட்ட அந்த நற்குணங்களை எல்லாம் உயிர்களுக்கு எல்லாம், அனைத்து உயிர்களுக்கும் எடுத்து சொன்னாரா ராமானுஜர். இதுல இன்னார் இணையார்னு வேறுபாடு இல்லாமல் அந்தணர் அந்தியர் எல்லை இல்லை என்ற அனைத்துலகும் உயிர்கள் எல்லாம் அத்தனை பேருக்கும் உய்தற்கு உதவும், அத்தனை பேரும் உய்வடைய வேண்டும் என்பதற்காக உதவும், இதை உபதேசித்து உதவி செய்தார் ராமானுசர். அப்போ பெரியவர் சீரை மதுரகவியினுடைய பெருமைகளை எல்லாம் உயிர்களுக்கு எல்லாம், எல்லா உயிர்களுக்கும் உய்தற்கு உதவும். அவர்கள் உய்வடையணும், மோட்சம் போகணும்னா மதுரகவி காட்டிய வழியிலே செல்ல வேண்டும் என்று உதவும் உதவி செய்தவர் ராமானுசர். அப்ப ராமானுஜர் உலகுக்கு காட்டினாராம், நீங்க பெருமாள் திருவடிகளை பற்றினேன்னா மோட்சம் கிடைக்குமாங்கிறது உறுதி கிடையாது. அப்கோர்ஸ் பெருமாள் காப்பாத்தி விடுவார் தான், குறைவில்லை. ஆனாலும் நிச்சயம் முக்தி பெற வேண்டும், நிச்சயம் உய்வடைய வேண்டும்னா மதுரகவி ஆழ்வார் வழியில் செல்லுங்கள். அவர்தான் ஆச்சாரிய நிட்டையை காட்டினார். அப்போ மற்ற ஆழ்வார்களுடைய பாதையில போகாதீங்கோ, மதுரகவி ஆழ்வார் காட்டியதுதான் நமக்கான பாதைன்னு உலகத்துக்கே உபதேசம் செய்தவர் ராமானுசர். அப்படி உதவும் இராமானுசன் அவர் வாழ்க்கையிலையும் அதை கடைபிடிச்சு காமிச்சார். ஆச்சாரிய நிட்டை என்பதை எந்த அளவுக்கு ராமானுஜர் கடைபிடித்தார்னா, ஒரு சமயம் ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலே அப்படியே வீதியில தீர்த்தமாடிட்டு சிஷ்யாலோடு நடந்து வருகிறார். எதிரே ராமானுஜருடைய ஆச்சாரியனான பெரிய நம்பிகளும் எழுந்துருள்கிறார். ராமானுஜர் ஆச்சாரியன் பெரிய நம்பி வராருங்கவும் அவரை சேவிக்க தயாரானார். ஆனா அதற்கு முன்னாடி பெரிய நம்பி ராமானுஜரை விழுந்து சேவிச்சு நமஸ்காரம் பண்ணிட்டார். ராமானுஜர் என்ன பண்ணார், அப்படியே கை கூப்பிட்டு நகர்ந்து அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஆஹா, அல்வா சாப்பிடுற மாதிரி நிறைய பேருக்கு நியூஸ் கிடைச்சுடுத்தே, ஆச்சாரியன் பெரிய நம்பி சிஷ்யராகிய ராமானுஜரை விழுந்து சேவிச்சுட்டார். உடனே பத்திரிகையாளர்கள்லாம் பெரிய நம்பிட்ட போய், என்ன சுவாமி இது, உங்க சிஷ்யரை நீங்க விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டீங்களே, ஏற்கனவே ராமானுஜர் ராமானுஜர்னு எல்லாரும் கொண்டாடுறாங்க, இதுல நீங்க வேற அவரை விழுந்து நமஸ்கரித்தால் இன்னும் இது சில சர்ச்சைகளாகாதா அப்படி எல்லாம் கேட்டாலாம். பெரிய நம்பி ஒரே பதில் சொன்னாராம், ராமானுஜர் நடந்து வரும் தோரணையை பார்த்தேன், எங்க ஆச்சாரியன் ஆள வந்தாரே வருவது போல் இருந்தது, சேவிச்சுட்டேன்ட்டார். அப்ப இங்கே அதுக்கு மேல கேள்வி கேட்க முடியல. உடனே அவள்லாம் ராமானுஜர்கிட்ட வந்தா, உங்க ஆச்சாரியன் பெரிய நம்பி உங்களை விழுந்து சேவிச்சுட்டாரே, இது நியாயமா? அத்தோடு நீங்களும் ஐயோ சுவாமி அபச்சாரம், நீங்க என்ன சேவிப்பதா அப்படி இப்படின்னு சொல்லாம நீங்க பாட்டுக்கு கை கூப்பிட்டு போறீங்களே, இது எப்படி? இதை பற்றி பலரும், யாரும் ஒன்றும் பேசல, அவளே கேட்டா பலரும் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இதுதான் ரொம்ப ஹாட் நியூஸா இருக்கு, என்ன இப்படி பண்ணிட்டீங்களா? ஒரு சிலர் சொல்கிறார்கள். சில பேர் நம்மளை விசாரிக்கும் போதே ஒரு சிலர் இப்படி எல்லாம் பேசிக்கிறாம்பா, அந்த ஒரு சிலருங்கிறவா நம்மளை விசாரிக்கிறவா தான், வேற யாரும் கிடையாது. அது மாதிரி ஒரு சிலர் பேசிக்கொள்கிறார்களே அப்படின்னு கேட்டார்கள். ராமானுஜர் சொன்னாராம், ஒரு விஷயம், எங்க ஆச்சாரியன் விழுந்து சேவிச்சாருங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப நான் போய் இல்ல இல்ல எழுந்திருங்கோ எழுந்திருங்கோ அபச்சாரம் ஏதாவது சொல்லிட்டா அவர் சேவிச்சதை அடியன் அங்கீகரிச்சதா ஆயிடும். அவர் பாட்டுக்கு சேவிக்கிறார், அடியன் பாட்டுக்கு போறேன்னு போயிட்டேன்னா அவர் யாவ சேவிச்சாரோ அவர் திருவுள்ளம்னு விட்டதாயிடும். ரெண்டாவது ஒரு விஷயம் ராமானுஜர் சொன்னார். அவர் அடியனுக்கு ஆச்சாரியன், அடியன் அவருடைய சிஷ்யன். ஆச்சாரியன் இஷ்டப்படி சிஷ்யனை என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் என்னை துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் ஏன்னு நான் கேட்க மாட்டேன், விழுந்து சேவிச்சாலும் ஏன்னு கேட்க மாட்டேன். எங்க ஆச்சாரியன் இட்ட வழக்காக இருப்பேன். ஆச்சாரியன் சேவிக்கணும்னு திருவுள்ளம் கொண்டார்னா அதை தடுப்பதற்கு இந்த சிஷ்யனுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னார். அப்ப இது எவ்வளவு உயர்ந்த ஆச்சாரியன் இட்டை பாருங்கள். ஆச்சாரியன் அடியனை எப்படி வைக்கிறாரோ அப்படியெல்லாம் இருப்பேன். இன்னைக்கு ஏதோ சேவிக்கிறாருங்கிறதுக்காக சொல்லல, நாளைக்கு இதே ஆச்சாரியன் வெட்டி போட்டாலும் அவருடைய திருவுள்ளம் என்று இருப்பேன் நானா. அப்ப அந்த ஆச்சாரிய பக்தி என்பதுதான் நம்மை காக்கும் என்பதை பெரிய நம்பிக்கை சிஷ்யராக இருந்து வாழ்ந்தே காட்டி உலகியல் உள்ள எல்லாருக்கும் சொன்னார். அதுக்காக ஆச்சாரியன் நம்மளை வெட்டுவார்னு அர்த்தம் இல்லை. ஆச்சாரியன் வைத்தபடி நாம் வாழ்ந்தால் நமக்கு முக்தி கிடைக்கும், பகவான் உகப்பான்ங்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னாரே அந்த ராமானுசன் எம் உறுதுணையே. அந்த ராமானுசர் தான் எம் எங்களுக்கெல்லாம் உறுதியான துணை, துணையாக இருந்து இந்த ராமானுஜாச்சாரியர் என்ற ஆச்சாரியன், இந்த உத்தாரக ஆச்சாரியன் இவர்தான் எம் உரு துணையே, உறுதியான துணையாக இருந்து நம்மை வைகுண்ட லோகத்திலேயே சேர்க்கிறார் என்று ராமானுஜர் பெருமையை இந்த பாட்டில் காட்டுகிறார். அப்ப மூன்று படிகள் இருக்கா? முதல் படி, கட்டமான சம்ஸ்கிருத வேதங்களை எளிய இனிய தமிழில் பாடுவதற்காக பூமியில் வருகின்றவர், வந்தவர் இல்ல, வந்து கொண்டே இருக்கின்றவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாரை உள்ளத்தில் வைத்து தியானித்ததாலே ரொம்ப பெரியவரானவர் மதுரகவிகள். அந்த மதுரகவியின் பெருமைகளை எல்லாம் உலகுக்கு எடுத்து சொல்லி ஆச்சாரிய பக்தியால் உய்வடையலாம்னு காட்டியவர் எங்கள் ராமானுசர். அவர்தான் எங்களுக்கு உறுதியான துணையாக இருந்து நம்ம அத்தனை பேரையும் வைகுண்டத்தில் சேர்த்து விடுவார். அதுதான் இந்த பாசுரம். எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்குலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கிசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் இராமானுசன் எம் உறுதுணையே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். To sing the difficult Sanskrit Vedas in Tamil, Satakopa incarnates on this earth. Madhurakavi meditated on this Satakopa in his heart. Ramanuja taught the great qualities of such Madhurakavi to all people. Such Ramanuja is the strong companion for us என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் மதுரகவி ஆழ்வாருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுனா, நம்மாழ்வாரா ரொம்ப பிடிக்கும், நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழியையும் ரொம்ப பிடிக்கும். அந்த திருவாய்மொழி, நம்மாழ்வாருடைய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில ராமானுஜருக்கு எவ்வளவு ஈடுபாடு உண்டு, அதை உணர்த்துவதுதான் அடுத்த 19வது பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன் தமிழால் செய்தற்குலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன் தமிழால் செய்தற்குலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே. பெய்தற்கிசையும் பெரியவர் சீரே உயிர்கள் எல்லாம் உய்தற்குதவும் ராமானுசன்யம் ஒரு துணையே. சிந்தையுள்ளே பெய்தற்கிசையும் பெரியவர் சீரே உயிர்கள் எல்லாம் உய்தற்குதவும் ராமானுசன்யம் ஒரு துணையே.